நம்ம தாய்மொழியோட சிறப்பை பற்றி நம்ம ஆளுங்களுக்கு நல்லா தெரியுதோ இல்லையோ, அடுத்த மாநிலத்துக்காரங்களுக்கும் அடுத்த மொழிக்காரங்களுக்கும் ரொம்ப நல்லாவே தெரிஞ்சிருக்குது. kerala கவிஞர் ஆற்றூர் ரவிவர்மா அவர்கள் நம்ம தமிழை பற்றி என்ன சொல்லியிருக்கான்னு seeman சொல்லியிருக்காரு, கேட்டு பாருங்க, எனக்கே புல்லரிச்சு போகுது.
கேரளாவினுடைய ஆகச்சிறந்த கவிஞன் ஆற்றூர் ரவிவர்மா சொல்கிறார், உலகத்திலே ஆகச்சிறந்த இலக்கியங்களை படிக்கிற, தங்கள் தாய்மொழியிலேயே படிக்கிற கற்கிற வாய்ப்பை பெற்றவர்கள் கிரேக்கர்கள், சீனர்கள். அவர்களையும் விட தம் இந்திய பெருநிலத்தில் ஒரே ஒரு இடத்திற்கு தான் அந்த வாய்ப்பு உண்டு, அது தமிழர்களுக்கு மட்டும்தான் என்று. அதே ஆற்றூர் ரவிவர்மா சொல்றார், அந்த tamil மொழி என் தாய்மொழி மலையாளத்தின் தாய்மொழி என்பதில் எனக்கு பெருமை உண்டு என்று பேசுகிறார். பேசியிருக்கார் பாருங்க.
அதனால தாய்மொழியின் பெருமை தெரியாம ஒரு தலைமுறையே கடந்ததுனால தான், தாய்மொழியில கற்கிறதுனால என்ன சிறப்புன்றது தெரிஞ்சுக்கிறதுனால தான் தமிழர்கள் நாம இப்போ இந்த நிலைமைக்கு இருக்கிறோம். அதனால தாய்மொழியின் சிறப்பை, நம்ம தமிழோட சிறப்பை உணர்ந்து வரும் தலைமுறைக்காவது தமிழை கற்றுக் கொடுப்போம். உலகறிந்த தமிழை நம் தலைமுறையும் கற்க வைப்போம்.